அன்பரசி விஸ்வா சீரியலில் இப்போ என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. எபிசோட் வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. அன்பரசி நாளை காலையில் ட்ரைனிங் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏங்க ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்கிறேன், எனக்காக பண்ணுறீங்களா? அனன்யாவும் சேர்த்துக்கிறீங்களா? எதுக்கு அனன்யாவை இதில் கோத்து விட்ற? அவளாலலாம் இதெல்லாம் ஜெயிக்கவே முடியாதுன்னு நினச்சி கூட பார்க்க முடியாது. ட்ரைனிங்னா என்னன்னு தெரியுமா? டெடிக்கேஷன்னா என்னன்னு தெரியுமா? எல்லாமே இருந்தால் மட்டும்தான் அவளால் ஜெயிக்க முடியும். ஒரு நாள் வந்துட்டு 10 நாள் வரலன்னா அதெல்லாம் வேஸ்ட்டு தான் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அன்பரசி தேவையெல்லாம் பர்ஃபார்ம் பண்ணுறதெல்லாம் வச்சுக்காத. இல்லைங்க அவரால் ஜெயிக்க முடியும், எனக்கு நம்பிக்கை இருக்குது, என் தங்கச்சி அனன்யா சூப்பராக வந்து ஓடுவா அப்படின்னு சொல்லி அன்பரசி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ உனக்கு என்ன தான் பிரச்சனை? எதுக்கா அவளுக்கு போய் வந்து இவ்வளோ சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்க? அந்த ஃபார்ம் வாங்கிட்டு வந்தீங்களே, என் பேருக்கு பதிலாக அவங்க பேர் போட்டு ஃபில் பண்ணி அப்ளை பண்ணுறீங்களா? நீங்கள் ட்ரெயின் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அனன்யா உங்களுக்கு பேர் புகழும் வாங்கி தருவாங்கன்னு சொன்னோன்னே விஷ்வா வந்து கடுப்பாயிட்டாங்க. அந்த இடத்துல என்ன நினச்சிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து பேசுகிறாங்க. ஒருத்தவங்க விட்டு கொடுக்கலாம், ஆனால் இவ்வளோ தூரத்துக்குலாம் விட்டெல்லாம் கொடுக்கக்கூடாது. அதுவும் அனன்யாக்காக. அவள் உன்னை வாழ்க்கையே வந்து கெடுக்கணும்னு சொல்லிட்டு தான் அவள் கங்கணம் கட்டி நனைஞ்சிக்கிட்டு இருக்கா உன்னோட தங்கச்சி. ஆனால் நீ அவளுக்கு சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்க, எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரில அப்படின்னு சொல்லும்போது உன்னை ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. நைட்டு ஃபுல்லாக வந்து உட்காந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. விஸ்வா மட்டும் கீழே வந்து தூங்க ஆரம்பிச்சிடுறாங்க. அடுத்த நாள் காலையில் பொழுது வந்து விடிய ஆரம்பிச்சிருது. 5:30 மணி ஆகிடுது. எழுப்பி விட்றாங்க அந்த இடத்துல. சார் 5 நிமிஷம் சார் அப்படின்னு சொல்லி அந்த ட்ரைனிங் செஷன் போகாமல் என்னென்ன சொல்லி சமாளிக்கணுமோ அதெல்லாம் சமாளிச்சிட்டு இருக்காங்க. ஒன்றை வந்து அலாரம் வைக்கிறாங்க. அது காதுகிட்ட அடித்தோன்னே வந்து உடனே வந்து எந்திரிக்கிற மாதிரி தெரில. என்ன சார் இப்படி பண்ணுறீங்க? 10 நிமிஷம் சார், முன்னாடி 5ன்னா இப்போ 10ன்னு அப்புறமேட்டு வந்து கதவை வந்து தாப்பா போட்டுட்டு விசில் வச்சு வேகமாக ஊற்றுறாங்க. ஊதுன கையோட என்ன சார் இப்படி பண்ணுறீங்களே, நீ இப்போ ஏஞ்சி ரெடி ஆகிற அப்படின்னு சொன்னோன்னா ரெடி ஆகி வராங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து அனன்யா வந்து ரெடி ஆகிட்டாங்க. நான் உங்களுக்காக மொட்டை மாடியில் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன், வாங்க கோச் எனக்கும் ட்ரெயின் பண்ணுங்கங்கிற மாதிரி அனன்யா சொல்லிட்டு அங்கேருந்து குடுக்குடுன்னு போகிறாங்க. அனன்யா என்ன இவ்வளோ ஆர்வமாக இருக்கா, இதெல்லாம் சரியில்லையேங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம விஸ்வா ஒரு பக்கம் வந்துடுறாங்க. நீ எனக்கு என்ன செய்வே ஏது செய்வேன்னு தெரியாது, இந்த பேப்பரில் கையெழுத்து போடு. அச்சச்சோ, இந்த பேப்பரில் தான் அனன்யா பேரை வந்து எழுத சொன்னேன், இப்போ என் பேரை வந்து எழுத சொல்கிறாங்களே, கையெழுத்து வந்து கேட்குறாங்களே, போடலாமா வேணாமா ஒன்றும் புரியலையே. அம்மா நான் குழப்பமான நிலைமையில் இருக்கேன், இந்த குழப்பத்தை நீங்கள் தான் வந்து சரி செஞ்சு விடணும். இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னு தெரிலன்னு சொல்லி யோசிக்கும்போது அந்த இடத்துல வந்து அலாரம் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து அடிக்குது. சரிம்மா நீ கையெழுத்து போட சொல்கிறேன்னு இதுலேருந்து என்னால் புரிஞ்சுக்க முடியுதுன்னு சொல்லிட்டு மாசா கையெழுத்து போடுறாங்க. அந்த இடத்துல ஃபார்மையும் வந்து ஃபில் பண்ணிடுறாங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அனன்யா வந்து ஆல்ரெடி வந்து வார்ம் அப் வந்து பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க போல இருக்குது. மொட்டை மாடிக்கு போனோன்னே இந்த ட்ராமாவெல்லாம் வேறு பார்க்க வேண்டியதாக இருக்கா? பார்த்தீங்களா அனன்யா வந்து எப்படியெல்லாம் வந்து யோசிச்சுட்டு இருக்கா. நீங்கள் தான் வந்து அவளுக்கு சேர்த்து ட்ரெயின் பண்ணோம் அப்படி தானே, ட்ரைனிங் தானே, சரி பண்ணிட்டா போச்சு. 2 பேர் வந்து 20 ரவுண்டு வந்து ஓடிட்டு வாங்கன்னு சொன்னோன்னா 20 ரவுண்டு வந்து 2 பேர் வந்து ஓடிக்கிட்டே இருக்காங்க அந்த இடத்துல. ஃபஸ்ட்டு எடுத்தோன்னா அன்பரசி வருவாங்க தான் எதிர்பார்த்தாங்க. ஆனால் அனன்யா தான் வந்திருக்காங்க அந்த இடத்துல. நான் தான் ஃபஸ்ட்டு வந்தேன் கோச், எனக்கு கண்டிப்பாக நீங்கள் ட்ரைனிங் பண்ணி தான் ஆகணும், கண்டிப்பாக உங்களோட பேரு புகழ் எல்லாத்தையும் காப்பாற்றுவோம். பார்த்தீங்களா அன்பரசியால் வர முடியல, அனன்யாவால் தான் வந்திருக்கா. இதுலேருந்து என்ன தெரியுது, அவளுக்கு தான் கோச் பண்ணணும் நீங்கள் அப்படின்னு சொன்னோன்னே பின்னாடி போடி அப்படின்னு சொல்லி கண்ணாமண்ணான்னு திட்டுறாங்க. அந்த இடத்துல நம்ம விஸ்வா வந்து அனன்யாவை பின்னாடி போய் நிற்கிறாங்க. இவங்களுக்கு வந்து ட்ரைனிங் எக்ஸசைஸ் எல்லாம் சொல்லி கொடுத்துட்ருக்காங்க. அந்த இடத்துல நம்ம விஸ்வா ஒரு பக்கம் என்னை சேர்த்துக்குவா மாட்டேங்கிறீங்க, இப்போ உனக்கு சொன்னால் அறிவு இருக்கா இல்லையா, இங்கேருந்து போக சொன்னேனே போக வேண்டியதானே கீழே குடுக்குன்னு போகிறாங்க. பத்மாவை பார்க்குறாங்க. எடுத்தோன்னே வந்து நம்ம இதெல்லாம் சொன்னால் சரி வராது, நம்ம ட்ராமா ப்ளே பண்ணணும்னு சொல்லிட்டு அந்த இடத்துல குடுகுடுன்னு கீழே போயிட்டு ஜூஸ் வந்து பண்ணுறாங்க. அப்படியே ரெடி பண்ணிகிட்டு இருக்கப்ப இன்னும் 2-3 ஆப்பிள் வந்து சாப்பிடுமா, சாப்பிட்டா தான் எனர்ஜெட்டிக்காக இருக்கும், உன்னால் பர்ஃபார்ம் பண்ண முடியும். என்ன அனன்யா ட்ரைனிங்னோட சீக்கிரம் எழுந்திச்சிட்டியா, சூப்பர் சூப்பர், இப்படி தான் வந்து பாசிட்டிவாக வந்து யோசிக்கணும், கண்டிப்பாக வந்து நீ ஜெயிப்ப, எனக்கு முழு நம்பிக்கை இருக்குங்கிற மாதிரி அனன்யாவுக்கு வந்து பாசிட்டிவாக வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. இது எனக்கு இல்லை, விஸ்வா வந்து அன்பரசிக்கு ட்ரைனிங் பண்ணிகிட்டு இருக்காப்புல, அதனால தான் அப்படின்னு சொன்னோன்னே, ஏன் மருமக ஓட்டப்பந்தயத்தில் கலந்துக்க போகிறாளா, நான் ஆல்ரெடி கல்யாணத்துக்கு முன்னாடியே வந்து சத்தியம் வந்து வாங்கியிருந்தேன், நீ கல்யாணத்துக்கு முன்னாடி வரைக்கும் என்ன வேணாலும் செய், கல்யாணத்துக்கு அப்புறம் எதுலேயுமே வந்து ஓடக்கூடாதுன்னு சொல்லியிருந்தேன், இப்போ பார்த்து இப்படி பண்ணியிருக்காளே அப்படின்னு சொல்லி மாடிக்கு வந்து குடுகுடுன்னு போகிறாங்க. அந்த இடத்துல அனன்யா செஞ்ச திட்டம் அந்த இடத்துல வந்து ரெடி ஆயிடுச்சுன்னே சொல்லலாம். பத்மா வந்து வேகமாக மாடிக்கு வந்து போகிறாங்க. விஸ்வா வந்து கேட்குறாங்க நம்ம அன்பரசிக்கிட்ட, என்ன அன்பரசி முன்னாடியெல்லாம் வந்து நான் கவுண்ட் எண்றதுக்குள்ளேயே வந்து லெஃப்ட் வந்தால் ரைட்டு வந்துடுவேன், ரைட்டு வந்தால் லெஃப்ட் வந்துடுவேன், இப்போ நான் எண்ணி முடிச்சதுக்கப்புறம் தான் லெஃப்ட்டு போகிறேன் ரைட்டு வரேன், என்ன இவ்வளோ ஸ்லோவாக இருக்கியே, டயர்டாக இருக்கியா? ஆமாம் சார், ரொம்ப நாள் கழிச்சு எக்ஸசைஸ் பண்ணால் அப்படி தான், கண்டினியூவாக பண்ணால் எதுவுமே தெரியாது, ரொம்ப ஆர்வமாக இருக்கும், இப்படி கேப் விட்டு கேப் விட்டு பண்ணால் இப்படி தான் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ஒன்றை வந்து பத்மா வந்து வந்துடுறாங்க. விஸ்வா வந்து போனதுக்கப்புறமேட்டுக்கு, என்னம்மா நீ எப்படி இருக்க, வாமப்லாம் நல்லா போயிட்டுருக்கா, நீ கிராமத்துக்காரி, சொன்ன வாக்குறுதியை காப்பாற்றுவேன்னு நினச்சேன், ஆனால் அதுலேயும் நீ செய்ய மாட்டேன்னு எனக்கு இன்றைக்கி தான் தெரிஞ்சிச்சுங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம பத்மா, இல்லை விஸ்வா தான் வந்து கண்டிப்பாக நீ கலந்துக்கிட்டு தான் ஆகணும்னு சொன்னார், அவன் அப்படி தான் சொல்லுவான், உனக்கு இந்த வீட்டு மருமகளாக இருக்கணும்னா கண்டிப்பாக நீ என் பேச்சை தான் கேட்டாகணும், கேட்காம ஓட்டப்பந்தயம் வார்மப்பு ரன்னிங்குன்னு இருந்தனா உனக்கு இந்த வீட்டில் இடமே கிடையாது, பார்த்துக்கம்மா, நான் ஒரு வாட்டி தான் சொல்ல முடியும்னு அன்பரசிக்கிட்ட பத்மா சொல்லிட்டு அங்கேருந்து குடுக்குன்னு கீழே இறங்கி வராங்க. ஒரு பக்கம் இதெல்லாம் நினச்சி வேதனையோடு இருக்காங்க. இப்போ பத்மாவுக்கு எல்லாமே தெரிஞ்சிச்சு நம்ம வார்ம் அப் பண்ணுறோன்னு, என்னடா அது அவங்கள்ட்ட முன்னாடி வந்து சத்தியம் பண்ணி கொடுத்துட்டோம், இப்போ என்ன செய்யறதுனே தெரிலங்கிற மாதிரி யோசிக்கும்போது விஸ்வா வந்து பார்க்குறாங்க. என்னது பசங்க ஃபோட்டோவாக பார்த்துட்டு இருக்க, நான் தான் வந்து குத்துக்கல் மாதிரி இருக்கேனே அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, சும்மா இருங்க சார், நான் தான் வந்து சூப்பரான ஹஸ்பண்டு தானே எனக்கு இருக்காங்க, ஊரே பொறாமப்படுற மாதிரி ஒருத்தரை வந்து கல்யாணம் பண்ணியிருக்கேன், அப்படி இருக்கும்போது நான் எதுக்கு மற்றவங்களெல்லாம் பார்க்க போகிறேன், அதானே பார்த்தேன் அப்படின்னு சொல்லி அவரை தானே தானே பெருமையாக வந்து நினச்சிட்டு இருக்காங்க. இவங்கெல்லாம் அந்த ஓட்டப்பந்தயத்தில் ஆல்ரெடி கலந்துக்கிட்டு ஜெயிச்சவங்க, எவ்வளோ செகண்டில் ஓடி இருக்காங்கன்னு தான் பார்க்குறேன்.